வாங்க வெண்டைக்காய் முட்டை சாதம் கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் முட்டை சாதம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை வச்சுக்கிறேன். எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த குழகுழப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டு கிளறி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பிசு பிசுப்பு எல்லாம் போகிற அளவுக்கு. இப்போது நல்லா வதங்கிடுச்சு வெண்டைக்காய். அதில் இருக்க அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சு. இப்போது நான் ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அந்த முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கிறேன் நடுவில். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெண்டைக்காய் எல்லாத்துக்கும் சேர்ந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கேன். அதுலேயும் லைட்டாக உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ முட்டை, உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வடித்து வச்சுருக்க ரைஸை ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரைஸ் உடையாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான வெண்டைக்காய் முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் சாப்பிடாத பசங்க கூட நம்ம இந்த முட்டையை ஆட் பண்ணி செஞ்சு கொடுக்குறப்போ கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சிம்பிளாக கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கருணைக்கிழங்கை நான் ஆல்ரெடி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறேன். கருணைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அப்படியே இந்த எண்ணெயிலே தான் வதக்கி எடுக்க போகிறோம். எங்களுக்கு நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா இது மாதிரி தான் கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. சிம்பிளாக ந சிம்பிளாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருணைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுட்டா அவ்வளோதான், கருணைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் முட்டை சாதம் கருணைக்கிழங்கு வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.